வணக்கம் தோழமைகளே, நான் உங்கள் காஞ்சனா அன்பு செல்வம். நீங்கள் இப்பொழுது கேட்டுக்கொண்டிருப்பது என்னவளே காதல் என்பது. இந்த கதையை தொடர்ந்து கேட்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களை வந்து சேரும். இப்பொழுது கதைக்குள்ள போகலாம். என்னவளே 44. அன்று இரவு மகள் புலம்பியது வேறு அவள் நெஞ்சில் ரீங்காரமிட ஆரம்பித்தது. தன்னுடனே சுற்றி கொண்டிருந்தாலும் தந்தையை பற்றி ஒரு வார்த்தையும் கேட்கவில்லை அவள். ஆனால் இரவில் தூக்கத்தில் அப்பா அப்பா என்று அவள் அரற்ற ஆரம்பிக்க அவளுக்குத்தான் வேல் கொண்டு நெஞ்சில் பாய்ச்சியது போல இருந்தது. மதியழகி, அப்பா எப்ப வருவீங்க, ஏன் விட்டுட்டு போனீங்க என்று இப்படி புலம்பிக் கொண்டிருக்க கார்த்திகேயனோ, எனக்கு அம்மா மட்டும் போதும், நான் அப்பாவை கேட்கவே மாட்டேம்மா, அக்கா மாதிரி அடம் பிடிக்க மாட்டேன், உங்களை அழ வைக்க மாட்டேன் என்று இப்படி புலம்பிக் கொண்டிருந்தான். நிறைய நேரங்களில் நினைத்திருக்கிறாள், இந்த இரு குழந்தைகளுக்கும் புலம்பல் எங்கிருந்து வருகிறது என்று. அவளுக்கு அந்த பழக்கம் இல்லை. தங்கள் வீட்டில் அனைவருக்கும் தனித்தனி அறை என்பதால் மற்றவர்களை பற்றி அவளுக்கு தெரியவில்லை. சரியாக பேச்சுக்கள் வராத அந்த ஒரு வயதில் கூட அவர்கள் புலம்பி இருக்கிறார்கள். மழலை மொழியில் புரியாத புலம்பல்கள். ஆனால் இப்பொழுது அதே மழலை மொழிதான், ஆனால் புரிந்து கொள்ளும் அளவிற்கு இருந்தது அவர்களின் புலம்பல்கள். அவள் ஏற்கனவே இருக்கும் பிரச்சனைகளில் தூக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருக்க என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருக்க குழந்தைகள் இருவரின் புலம்பல்களும் அவளை மேலும் உறங்க விடாமலே செய்திருந்தது. கண்கள் சிவந்து தலை வலிக்க ஆரம்பிக்க அவள் அழுது புலம்பியது வேறு அவளை மேலும் உடல் உபாதையில் சேர்த்து விட்டிருக்க தைலத்தை தேய்த்து கொண்டு தான் படுத்திருந்தாள் அவள். இரவு உறங்காதது மேலும் உடல் உபாதைகளை இழுத்து விட்டு இருக்க காலையில் தேநீரை அருந்தி அதை போக்கிக் கொள்ளத்தான் வெளியில் வந்தாள். ஆனால் வெளியில் கூட்டமாக அமர்ந்திருப்பதை பார்க்கும் போதே அவளுக்கு மனதில் திக்கென்று இருந்தது. ஒவ்வொருவரும் கலந்து ஆலோசித்த விதத்திலேயே அனைவரும் இரவில் தத்தமது துணைவியாருடன் பேசி கலந்து ஆலோசித்திருக்கிறார்கள் என்பது அவளுக்கு மட்டுமல்ல, சிறியவர்கள் அனைவருக்குமே புரிந்தது. ஆனால் மற்றவர்களைப் போல அவளால் எதையும் எளிதாக மறக்கவோ முடியவில்லை, கடந்து செல்லவும் முடியவில்லை, மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை, அவனை ஏற்கவும் முடியவில்லை. அவளுக்குமே புரிந்திருந்தது அவன் குழந்தையிடம் நடிக்கவில்லை என்று. ஏன் அவளிடம் பேசிய தருணத்தில் கூட அவனிடம் நடிப்பு சுத்தமாக இல்லை என்பதை அவள் மனம் அவளுக்கு உணர்த்தி கொண்டுதான் இருந்தது. ஆனால் அதைவிட அதிகமாக கோபம் இருக்க அந்த 6 மாதங்கள் தனி அறையில் இருட்டறையில் இருந்தது அவளுக்கு அவன் மீது வன்மமாக மாறியிருந்தது. தன் முன்பு நின்றிருந்தவனை குதறிக் கொண்டிருந்தாள் தன்னுடைய வார்த்தைகளால், தன் மன அழுத்தங்களினால். ஏன் அவன் வீட்டிற்கு வந்திருக்கும் போது கூட அவளிடம் அந்த கோபம் குறையவே இல்லை. கையில் கிடைத்தவனை உண்மையில் குதறிவிட்டிருந்தாள்.
எவ்வளவு தைரியம் இருந்தால் தவறுகளை செய்துவிட்டு வந்து மன்னிப்பை யாசிப்பான்? யாசித்தால் கொடுத்துவிட வேண்டுமா என்ன? அவள் அப்படி நினைத்து கொண்டிருக்கும் போதே அவனும் அதே மொழியை அவன் வாய்மொழியாகவே உதிர்த்தான். நான் யாசித்து தான் நிக்கிறேன். யாசிப்பவர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. யாசகம் கொடுப்பவர்களுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குது என்று அவன் பேச்சிலும் வல்லவன் என்பதை அந்நொடியில் புரிந்து கொண்டாள் பாவையவள். ஒரு செயலுக்கு பின் என்ன நினைப்பார்கள் என்பதை கூட யோசித்து முன் யோசனையாக பேசும் அவனை என்ன செய்துவிட முடியும் அவளால்? குமரன் அடுத்தடுத்து பேசிய வார்த்தைகளுக்கு பதில் கூற முடியாமல் தினேஷும் சரவணனும் கூட ஆடித்தான் போய்விட்டார்கள். வெண்ணிலாவை கடத்தி வைத்திருக்கும் போது அவளை அவன் பாலியல் ரீதியாக துன்புறுத்தி இருந்தால் அவர்களும் கண்டிப்பாக வீட்டுக்குள் கூட அனுமதிக்க விட்டிருக்க மாட்டார்கள் அல்லவா? இவையெல்லாம் அவர்களுக்கு புரிந்திருந்தாலும் அதற்காகவெல்லாம் தன் தங்கைக்கு விருப்பமில்லாத இந்த திருமணம் அவள் செய்து கொள்ள வேண்டுமா என்ன? எப்பொழுதும் ஏன் இப்பொழுதுமே அவளுக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று மனதளவில் முடிவு செய்து கொண்டார்கள். பெரியவர்களிடம் வாதம் புரிந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு வார்த்தைகள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தன் தங்கைக்கு துணையாக இருக்க அவர்களுக்கு வார்த்தைகள் தேவையில்லை. அவள் மீது பாசம் அதிகமாகவே இருந்தது. அது போதும் என்று தோன்றியது. வெண்ணிலாவால் அங்கு நிற்க முடியவில்லை. தலை மேலும் வலிப்பது போல இருந்தது. மீண்டும் பிருத்திவி வந்து விடுவானா என்ற பயமும் பதட்டமும் கூட இருந்தது. தன் அறையை நோக்கி வேக எட்டுக்கள் எடுத்து அவள் உள்ளே செல்ல அவளுடைய செல்ல மகள் அப்பொழுதுதான் துயில் கலைந்தாள். கண்களை கசக்கிக் கொண்டே வெண்ணிலா எதிரில் வருவதை கூட கவனிக்காமல் அவளை தாண்டி செல்ல அவளும் திரும்பி தன் மகள் எங்கு செல்கிறாள் என்று பார்த்தாள். கூடத்தில் அமர்ந்திருக்கும் அனைவரையும் கண்டு கொள்ளாமல் இரண்டு கண்களையும் கசக்கியபடியே வாசலை நோக்கி நடந்து சென்றாள். அனைவருக்கும் அவள் என்ன செய்ய போகிறாள் என்ற பரிதவிப்பு இருக்க, பெரியவர்களுக்கு மட்டும் மதி எங்கு செல்கிறாள் என்று புரிந்தது. சரவணனுக்கு மனது பிசைந்தது. எப்பொழுதும் எழுந்து வருபவள் மாமா என்று தன்னிடம் செல்லம் கொஞ்சுபவள் இன்று தன்னையும் கண்டு கொள்ளாமல் செல்வது அவனை வேதனையில் ஆழ்த்தியது. தினேஷும் பரிதவிப்பாகத்தான் இருந்தான். மதி அழகிக்கு ஆகாஷை விடவும் தினேஷிடமும் சரவணனிடமும் ஒட்டுதல் அதிகம். தினேஷ் சற்று கம்மியாகத்தான் பேசுவான். ஆனால் சரவணன் குழந்தையுடன் குழந்தையாக அவளுடனே எப்பொழுதும் விளையாடிக் கொண்டு ஒட்டி கொண்டு சுற்றி கொண்டிருப்பான். அவனுக்கும் அவள் என்றால் உயிர். என்னதான் தாங்கள் உயிராக நினைத்தாலும் இரத்த பந்தம் என்பது வேறோ என்று அந்த நிமிடத்தில் அவனை நினைக்க வைத்து விட்டாள் அவனின் மருமகள்.
வெண்ணிலாவிற்கு கண்கள் கலங்க ஆரம்பித்தது. மதியழகிக்கும் மாமன்களுக்கும் இருக்கும் ஒட்டுதல் அவளுக்கு நன்றாக தெரியும். ஆனால் இன்று அவர்களை கண்டு கொள்ளாமல், தாத்தா பாட்டி என்று யாரையும் கண்டு கொள்ளாமல் அவள் வெளியே சென்று நின்றது மட்டுமல்லாமல் வாசலை தாண்டி சென்ற படிகளில் அமர்ந்தவள் கேட்டையே பார்த்து கொண்டிருந்தாள். அந்த குழந்தையின் ஏக்கம் அனைவரின் மனதையும் பிசைந்தது. தங்களிடம் இவ்வளவு நேரம் வாதிட்டுக் கொண்டிருந்த சிறியவர்கள் அனைவரையுமே ஒரு பார்வை பார்த்தனர் பெரியவர்கள். பார்த்தாயா என்பது போல இருந்தது அந்த பார்வை. ஆனால் அவர்களின் பார்வையோ பெரியவர்களிடம் இல்லை. மதியழகி மட்டுமே அவர்கள் பார்வையில் இருக்க சரவணன் அவளை நோக்கி நடந்து சென்றான். தினேஷும் அவன் பின்னோடு நடந்து சென்றான். அவளின் அருகில் சென்று அமர்ந்த சரவணன், என்னடா செல்லம், காலையில ஏன் வெளியே வந்து உட்கார்ந்திருக்கீங்க? பாப்பாவுக்கு பனி ஒத்துக்காது இல்லையா என்று அதே மழலை மொழியில் அவளிடம் பேசினான். ஆமா மாமா, பாப்பாவுக்கு இப்பயும் குளிருது. ஆனா அப்பா வரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அப்பா வருவாங்க. நேத்து நான் அதை பண்ணவே இல்லை. ஏன்னா அப்பா அவர் என் அப்பான்னு எனக்கு தெரியாது. இன்னைக்கு நான் ஃபர்ஸ்ட் ஓடி போய் கட்டி பிடிச்சுக்கணும்னு வெயிட் பண்றேன் என்று சொன்னவுடன் அவன் மனம் சுக்கு நூறாக உடைந்து விட்டது. அவர் வரமாட்டார் என்று சொல்வதா அல்லது வேறு ஏதாவது சொல்லி அவளை திசை திருப்புவதா என்று அவன் மனது வேறு யோசனைகளில் ஆழ்ந்துவிட தினேஷ் படிகளில் இறங்கி அவளுக்கும் கேட்டிற்கும் மறைத்தால் போல் வந்து நின்று கொண்டு, செல்லக்குட்டி, நீங்க இப்ப உள்ள வருவீங்களா? பல்ல தீத்திட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணி டிஃபன் எல்லாம் சாப்பிட்ட பிறகு இங்க நீங்க வந்து உட்கார்ந்துக்குவீங்களா என்று அவளை உள்ளே அழைத்து செல்ல அவன் முயற்சித்தான். இல்ல மாமா, எனக்கு பசிக்கல. அப்பா வந்த பிறகு அப்பாவே எனக்கு எல்லாம் பண்ணி விடுறேன்னு சொன்னாங்க. இவ்வளவு நாள் அம்மா தானே பண்ணாங்க, இனிமே அப்பா பண்ணட்டும். அம்மாவும் பாவம் இல்லையா, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ரெண்டு பேருக்கும் அவங்க தானே செய்யறாங்க. அம்மா கார்த்திக்கு பண்ணட்டும், நான் அப்பா கிட்ட பண்ணிக்கிறேன். எனக்கு அப்பா கையால இதெல்லாம் பண்ணிக்கணும்னு ஆசையா இருக்கு மாமா என்று மழலை மொழியில் அவள் கூறிய நொடி இரு மாமன்களுக்கும் இடியே தலையில் இறங்கியது போலத்தான் இருந்தது. அவளின் மன ஏக்கங்களும் அவர்களுக்கு தெல்ல தெளிவாக புரிந்தது. ஏதேதோ இருவரும் பேசினாலும் அவள் அங்கிருந்து நகர்வேனா என்று அலிசாட்டியம் செய்து கொண்டிருக்க அவர்களிடம் பேசிக்கொண்டு அங்கேயே அமர்ந்திருந்தாளே ஒழிய அவள் அங்கிருந்து நகர்வதாக தெரியவில்லை. அவளை கிளப்பும் வழி தெரியாமல் அவளை தூக்க முயற்சி செய்தனர். முதல் முறையாக தன் மாமனிடம் கை கால்களை உதறிக்கொண்டு சினுங்கினாள் சிறியவள். அவளின் அந்த சினுங்கல் அவனுக்கே வியப்பாகத்தான் இருந்தது.
அவளை வற்புறுத்த வழியில்லாமல் அவளை அமர வைத்துவிட்டு நிமிர்ந்து பார்க்க அங்கே ஆகாஷ் கைகளை கட்டிக்கொண்டு நின்றிருந்தான். அவனுக்கு பின்னால் பெரியவர்களும் நின்றிருந்தனர். வாசல் கதவின் அருகிலேயே இருந்த ஜன்னலின் அருகே வெண்ணிலாவும் தேன்மொழியும் நின்றிருந்தார்கள். தேன்மொழி அவள் தோள்களில் அழுத்த பற்றியபடி அதில் அழுத்தம் கொடுத்து அவளை சமாதானம் செய்ய முயற்சித்துக் கொண்டிருந்தாள். வார்த்தைகளற்ற தொடுகையால். ஆனால் இப்பொழுது எந்த சமாதானமும் வெண்ணிலாவுக்கு தேவையில்லை என்பதை அவள் மட்டுமே அறிவாள். பெரியவர்கள் இதை உணர்ந்துதான் இருந்தார்கள். அதனால் தான் சிறியவர்களிடமும் குழந்தைகளுக்காக என்று வாதம் புரிந்து கொண்டிருந்தார்கள். தங்களின் வார்த்தைகளால் அவர்களுக்கு புரிய வைக்காத சிலவற்றை மதியழகி தன் செயல்களினால் அவர்களுக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கிறாள். தலையாட்டி பெருமூச்சு இழுத்துவிட்டு அங்கிருந்து அவர்கள் கலைந்து செல்ல தினேஷுக்கும் சரவணனுக்கும் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. சூரியன் வானத்தில் எழும்பிக் கொண்டே இருக்க வெயில் அவள் பாதங்களையும் நனைக்க ஆரம்பிக்கும் போது கூட அவள் அங்கேயே அமர்ந்திருந்தாள். வெண்ணிலா கண்களை மூடி தன்னை சமன் செய்து கொண்டு தன் மகளிடம் வந்தாள். கார்த்திக் அவள் சுடிதார் ஷாலை பிடித்தபடியே அவளுடன் வெளியே வர மாமன்மார்கள் இருவரும் அங்கே தான் மருமகளுக்கு துணையாக அமர்ந்திருந்தார்கள். அழகி, வா, குளிச்சுட்டு வந்துடலாம், சாப்பிட்டு அம்மாவும் சேர்ந்து உன் கூட உட்காந்துக்கிறேன் என்று அழைத்தாள் வெண்ணிலா. அவள் பதில் உரைக்காமல் வாசல் புறத்திலிருந்து கண்களை கூட அகலாமல் அப்படியே அமர்ந்திருந்தாள். குமரன் கூறிய வார்த்தை அப்போதுதான் அவளுக்கு நன்றாக புரிந்தது. தந்தை என்று ஒருவர் அறிவதற்கு முன்னாலே அவள் தந்தைக்காக ஏங்கியது நமக்கு தெரியும். தந்தை என்று ஒருவர் அறிமுகமான பிறகு குழந்தையை எதை சொல்லியும் சமாதானப்படுத்த முடியாது என்பது. குழந்தைகள் எப்பொழுதும் தங்கள் நிலையிலேயே நிற்பார்கள். அவர்களை சமாதானப்படுத்தலாம் அல்லது வேறு பொருட்களையோ வேறு விளையாட்டுகளையோ காட்டி அவர்களின் திசையையும் திருப்பலாம். ஆனால் எங்கு சென்றாலும் அவர்கள் நிலையிலிருந்து மாற மாட்டார்கள். அதையெல்லாம் அனுபவித்துவிட்டு மீண்டும் அதிலேயே வந்து நிற்பார்கள். ஆனால் மதியழகியோ தன் கவனத்தை எதிலுமே திசை திருப்ப தயாராக இல்லை என்று தன் தந்தைக்காகவே காத்து கொண்டிருந்தாள். வெண்ணிலாவிற்கு கோபம் எட்டி பார்த்தது. அவள் முன்பு வந்து நின்று, உன் அப்பா வரமாட்டாரு, உள்ளவா என்று விடாப்பிடியாக அவள் கையை பிடித்து தரத்தரவென்று இழுத்துச் செல்ல மாமன்களுக்கும் என்ன செய்வது என்று தெரியவில்லை. தங்கையை கண்டிப்பதா அல்லது புதிதாக அடம் பிடித்துக் கொண்டிருக்கும் மருமகளுக்காக பேசுவதா என்று விதிர் விதிர்த்து நின்றனர். வெண்ணிலா, அவளை இப்படி இழுக்காத, வலிக்க போகுது, இன்னும் பொறுமையா சொல்லிட்டு கூட்டிட்டு போகலாம் என்று இருவரும் ஏதேதோ சொல்ல மதியழகி மேலும் அடம் பிடிக்க கையை ஓங்கி இருந்தாள் தன் மகளை நோக்கி. அடிப்பதற்கு ஓங்கிய அந்த நொடியே தினேஷ் அவள் கையை பற்றி இருந்தான். என்ன இது என்பது போல பார்வையாலேயே அவளை கண்டிக்கும் விதமாக பார்த்தான்.
ஏன் அண்ணா இவ்வளவு நேரம் நீங்க ரெண்டு பேரும் பொறுமையா சொல்லிட்டு தானே இருந்தீங்க? இப்பயும் நான் சொல்லிட்டு தானே இருக்கேன். கேட்கலன்னா என்ன பண்றது? அடிச்சுதான் திருத்தணும். அவளுக்கு எது நல்லது அதை நாம தானே அவளுக்கு புரிய வைக்கணும். இப்படியே உட்கார்ந்து இருந்தா பசியில வாடிட மாட்டாளா? எவ்வளவு நேரம் அவ இஷ்டத்துக்கு இப்படியே விட்டு கொடுத்துட்டு இருக்க முடியும் என்று தன் மகளின் நலனுக்காக அவள் பேசினாள். கைகளை கட்டிக்கொண்டு அங்கே நின்றிருந்த ஆகாஷ், இதையத்தான் நாங்களும் சொல்றோம். நீயும் சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிக்கிற. உன் பொண்ணு தானே, அதுதான் உன்ன மாதிரியே அடம் பிடிக்கிறா. உனக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியல. உன்னோட கோவத்தை மட்டும் முன்னிறுத்தி பாக்குற. உனக்கு நல்லது மட்டும்தான் நாங்களும் செய்வோம்னு யோசிக்க மறந்துட்ட. அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு யாரோ வந்து கேட்டா கொடுக்கறதுக்கு நாங்க ஒண்ணும் உன் மேல பாசம் இல்லாதவங்க கிடையாது. உனக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தீர யோசிச்சுதான் முடிவெடுப்போம் என்று அவன் பேசிக்கொண்டே போக, அண்ணா பிளீஸ், இப்ப முதல்ல மதியழகிய பார்க்கலாம் என்று தினேஷ் அவனை தடுத்து நிறுத்தி இருந்தான். அவன் பேச வருவது அங்கிருந்த மூன்று பேருக்கும் நன்றாகவே புரிந்தது. சிறு குழந்தை என்பதால் அடித்து திருத்துகிறாள், தன் மகளுக்கு நல்லது என்று. ஆனால் அவள் பெரியவள் என்பதால் அனைவரும் அவளிடம் அமைதியாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தான் அவன் சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருந்தான். அந்த சூழ்நிலையை சகஜமாக்க இனிய நிலாதான் முயற்சி செய்தார். வெண்ணிலாவின் கையில் இருந்த குழந்தையை தன் கைக்கு மாற்றியவர், மதிக்குட்டி, அப்பாவுக்கு இன்னைக்கு வேலை இருக்கான், இன்னைக்கு அவர் வரமாட்டேன்னு ஃபோன் பண்ணி சொன்னாரு. வரதுக்கு இன்னும் 2 நாள் ஆகுமா. அதனால பாப்பா நீங்க சமத்தா இருப்பீங்களா, அடம் பிடிக்காம சமத்தா சாப்பிடுவீங்களா, எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்ல சொன்னாரு என்று குழந்தையை சமரசம் செய்தார். ஆனா என்கிட்ட சொல்லலையே பாட்டி என்று இரண்டு கைகளையும் விரித்து அவள் கேட்ட விதம் அனைவரின் மனதையும் லேசாக்கியது. குழந்தைகள் தானே நம்மை உயிர்ப்புடன் வைத்திருப்பது. அவரவர் கவலைகளை மறந்து நிம்மதியாக சிரிக்க வைப்பதும் அந்த குழந்தைகளின் சிரிப்பும் சந்தோஷமும் தானே. அப்பா போன் பண்ணா என்கிட்ட கொடுத்திருக்கலாம் இல்லையா என்று தன் பாட்டியிடம் அவள் எதிர்கேள்வி கேட்டாள். இந்த குழந்தைகள் இந்த வயதில் இவ்வளவு புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டாம் என்று மனதிற்குள் நொந்து கொண்டவர், அது பாப்பா நீங்க தூங்கிட்டு இருக்கும்போது உங்க அப்பா போன் பண்ணாங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு என்கிட்ட சொல்லிட்டு வச்சுட்டாங்க. அவங்களுக்கு நிறைய வேலை இருக்கா, அதனால உங்க அப்பா வர லேட் ஆகுமா. நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? உங்க அப்பா டாக்டர் தெரியுமா? அவர் நிறைய பேரை காப்பாத்தணும். அதனால அவர் எல்லாரையும் காப்பாத்திட்டு உன்ன மாதிரி நிறைய குழந்தைங்களை பூமிக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கு அப்புறமா வரேன்னு சொன்னாரு என்று கூறிக்கொண்டே போக கண்களை விரித்து, அப்பா டாக்டரா? அப்படின்னா எனக்கு ஊசி போடுவாரா என்று பேச்சை மாற்றினாள் மழலை. தன் தந்தை மருத்துவர் என்று சந்தோஷித்தாலும் தனக்கு ஊசி போட்டு விடுவாரோ என்ற பயத்திலும் அவள் கேட்டிருந்தாள். உங்க அப்பா உனக்கு ஊசி போடுவாரா? மத்தவங்களுக்கு தான் ஊசி போடுவாரு. அவரோட செல்ல பொண்ணுல்ல நீ, அவர் எப்படி உனக்கு ஊசி போடுவாரு என்று இனிய நிலா மதியழகியிடமே கேள்வியாக நிறுத்தினார். ஆமால்ல, நான் அவரோட செல்ல பொண்ணுதான் என்று தன் ஆள்காட்டி விரலை கன்னத்தில் வைத்தபடி எங்கேயோ பார்த்து கூறியவள் பின்பு தன் பாட்டியிடம் திரும்பி, அப்போ கார்த்திக் அப்பாவுக்கு அவன் செல்ல பையன் இல்லையா? நான் தான் செல்ல பொண்ணா என்று நிறுத்தினாள். ஆமாம் என்பது போல தலையாட்டினார் இனிய நிலா. இப்பொழுது வளரும் பிள்ளைகள் எவ்வளவு புத்திசாலித்தனமாக இருக்கிறார்கள் என்று நொந்து கொண்ட ஹேமாவும், இந்த 2 வயசுல எல்லாம் பேசுறதுக்கே நான் படாத படுவேன்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, இவ என்ன நான் நம்மளையே கேள்வி கேட்டு குடையறா என்று அங்கலாய்த்தபடியே அவளின் அருகில் வந்து நின்றார். ஏமா, சின்ன வயசுல என்கிட்டயும் இதே தான் சொன்னீங்க, இப்ப குழந்தைகிட்டயும் அதையே தான் சொல்றீங்க என்று ஆகாஷ் சிரித்தபடியே அந்த சூழ்நிலையை சகஜமாக்க முயன்றான். டேய், உங்களை விட உங்க பசங்க எல்லாம் ரொம்ப புத்திசாலித்தனமா இருக்காங்கடா, எனக்கே நல்லா தெரியுது. நாங்கள் எல்லாம் 2 வயசுல தடவி தடவி தான் பேசுவோம். 3 வயசுல பள்ளிக்கூடம் போகவே மாட்டோம்னு அடம் பிடிச்சு 5 வயசுலதான் பள்ளிக்கூடத்துக்கு போய் உட்கார்ந்தோம். ஆனா அந்த 3 வயசுலயே உங்க அப்பா குழந்தைகளுக்குன்னு புக்கு வாங்கிட்டு வந்து உன் கையில கொடுத்துட்டாரு. 2 வயசுலயே உன் சித்தி ABCD சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சுட்டா. நீயும் படிக்க ஆரம்பிச்சுட்ட. ஸ்கூலுக்கு போகும்போது அ ஆ இ ABCD எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் போன என்று கூறினார். பாட்டி, எனக்கு கூட தான் ABCD தெரியும், அம்மா சொல்லி கொடுத்தாங்க. கார்த்திக் தான் சரியாவே படிக்கல, அவனுக்கு சரியா வரல என்று மதியழகி அனைத்தையும் மறந்து பாட்டியுடன் உண்ட ஆரம்பித்தாள். தங்களை விட கல்வி அறிவில் அவர்கள் குறைந்தவர்களாக இருக்கலாம், ஆனால் அனுபவ அறிவில் அவர்களுக்கு நிகர் அவர்களே என்பதை இனிய நிலா அங்கு நிலைநாட்டிக் கொண்டிருந்தார். இவ்வளவு நேரம் ஏதேதோ சமரசம் செய்தும் சமரசம் ஆகாதவளை எதை தின்றால் பித்தம் குறையும் என்று யோசித்து அதை கொண்டே அவளை சமரசம் செய்திருந்தனர் பெரியவர்கள் இருவரும். அதை பார்த்தபடியே இளையவர்களும் நின்றிருந்தனர் வியப்புடன். தங்களுக்கு அறிவு அதிகமா அல்லது இவர்களுக்கா என்ற கேள்வி எழுந்து நின்றாலும் அனுபவ அறிவு தங்களை விட அவர்களுக்குத்தான் அதிகம் என்பதை அவர்கள் அறிவு அப்பொழுது அவர்களுக்கு சுட்டி காட்டியது. அதன் பிறகு ஏதேதோ சமரசம் பேசி வெண்ணிலா, ஆகாஷ், தினேஷ், சரவணன் என்று அவர்களின் சிறு வயது சேட்டைகளை பகிர்ந்து கொண்டு அவளை சகஜமான சூழ்நிலையை கொண்டு வந்து குளிப்பாட்டி உணவு உண்ண வைத்து என்று அனைத்தையும் இனிய நிலா செய்து முடித்திருந்தார்.
ஹேமாவும் பங்கஜமும் சமையல் வேலைகளை கவனித்துக் கொண்டனர். வெண்ணிலா அனைத்தையும் செய்வதறியாது தான் பார்த்திருந்தாள். அன்று விடுமுறை நாள் என்பதால் வேலைக்கு செல்லும் அவசியம் அவர்களுக்கு இல்லை. ஆனால் வெண்ணிலாவின் மனம் நிலையில்லாமல் தவித்தது. அப்பா எப்ப வருவீங்க என்று மதியழகியின் குரலில் திடுக்கிட்டு எழுந்து அமர்ந்தான் பிருத்திவிராஜ். இரவு வெகுநேரம் அருள் அழகனை வைத்துக் கொண்டிருந்தான். அவன் துயில் கொண்ட பிறகுதான் சந்தானத்திடம் கொடுத்துவிட்டு வந்தவனுக்கு உறக்கம் என்னவோ வரவே இல்லை. என்னதான் மற்றவர்களின் வார்த்தைகளும் வெண்ணிலாவின் வார்த்தைகளும் வந்து அவனை அலைக்கழித்துக் கொண்டிருந்தாலும் மதியழகியின் வார்த்தைகளும் கார்த்திகேயனின் எண்ணமும் அவனை ஒரு வழி செய்து கொண்டிருந்தது. எப்படி இவர்களை பிரிந்து 2 வருடங்கள் கடந்தேன் என்று அவனின் மனமே அவனை கேள்வி கேட்டது. அதற்காகத்தானே அவன் கைபேசியிலிருந்து அனைத்து விடயங்களையும் டெலிட் செய்தது. அவர்களின் விடயங்களை பார்த்து கொண்டிருந்தால் அவன் மனம் இன்னும் அவர்கள் வேண்டுமென்று கூப்பாடு போடும் என்று தெரிந்துதான் அனைத்திலிருந்தும் தன்னை ஒதுக்கிக் கொள்ள வேலை வேலை என்று அதிலேயே தன்னை மூழ்கடித்துக் கொண்டிருந்தான். அவர்களை பார்த்த அந்த நொடியில் இருந்து இந்த 2 வாரமும் முழுவதுமாகவே அவன் தவித்த தவிப்பு அவன் மட்டுமே அறிவான். ஆனால் அவனுக்கென்று ஒரு கடமை காத்திருக்க அதை முடித்துவிட்ட பிறகுதான் அவன் வெண்ணிலாவை தேடி சென்றது. அப்பொழுதும் தடாலடியாக எதிரில் சென்று நின்று அவர்களை இம்சிக்க விரும்பாமல் பொறுமையாக குழந்தையிடமோ வெண்ணிலாவிடமும் பழகி அதன் பிறகு தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளத்தான் அவன் நினைத்திருந்தான். ஆனால் அவன் எண்ணியது எல்லாம் எப்பொழுது ஈடேறி இருந்திருந்தது? இப்பொழுது ஈடேறுவதற்கு உண்மையில் வெண்ணிலா விஷயத்திலும் அவன் எதிர்பார்த்ததில் பாதி கூட நிறைவடையவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதற்கே அவளை இப்படி வாட்டி எடுத்திருக்கிறான். தேன்மொழி அவனை பார்த்துவிட்டு ஆகாஷிடம் கூறி ஆகாஷ் அவனை உண்டு இல்லை என்று வதம் செய்துவிட்ட பிறகு அனைத்தையுமே கூறி முடிக்க வேண்டிய நிலைமையில் கொண்டு வந்து அது விட்டிருந்தது. ஆனாலும் அதிலும் ஒரு சந்தோஷம் என்னவென்றால் தன் மக்கட் செல்வங்களை நேரில் பார்க்க செல்வது தான். அவர்களுடைய தந்தை என்று அவர்களுக்கு அறிவுறுத்தப் போவது என்று மிகுந்த சந்தோஷத்துடனும் நிறைய பரிதவிப்புடனும் மனசஞ்சலங்களுடன் தான் அவன் குமரனின் வீட்டை நோக்கி சென்றது. ஆழ்ந்த பெருமூச்சை இழுத்து விட்டான். தன் மகளின் பேச்சே அவன் காதில் ரீங்காரமிட்டுக் கொண்டிருந்தது. போக மாட்டேன்னு சொல்லிட்டு போறீங்களே அப்பா என்று மதியழகி கேட்டதற்கு அவன் தடுமாறியது அவன் மட்டுமே அறிவான். அப்பா நாளைக்கு வருவீங்களா என்று குழந்தை கேட்டதற்கு பதில் சொல்ல முடியாமல் தடுமாறியவன், அப்பாவுக்கு கொஞ்சம் வேலை இருக்குமா, முடிச்சிட்டு வரேன் ஏதேதோ சமாதானங்கள் கூறினாலும் அவன் மனம் அந்த சமாதானங்களை ஏற்க மறுத்தது. அவளின் பாசமும் அவளின் பேச்சுக்களும் அவனை சுழற்றி அடித்துக் கொண்டிருந்தது. அவளை நினைக்கும் போதே அவன் நெஞ்சில் நிம்மதி பரவுவதை அவனால் உணர முடிந்தது. தன்னை தொலைக்க அவன் மருத்துவத்தில் மூழ்கி இருக்க தன்னுடைய சந்தோஷம் எது, நிம்மதி எது என்று தேடிக்கொண்டு அலைந்திருந்தவனுக்கு அவனுடைய எல்லாமும் அவனுடைய மகள் என்பது தெரிந்தது. ஆனால் கைக்கு எட்டிய வாழ்க்கை அவனுக்கு எட்டவில்லை என்பது போல குழந்தைகளை பார்க்க முடிந்த அவனால் அவர்களை தன்னுடன் நிறுத்தி கொண்டு நேரத்தை அவர்களுடன் செலவழிக்க முடியவில்லை. அதற்கான காரணம் அவனாகவே இருக்கும்போது அவனும் என்னதான் செய்வான்? அங்கு சென்றிருந்தால் கூட மறைமுகமாவது இதுவரை பார்த்தது போல பார்த்து கொண்டிருக்க முடியும். ஆனால் மாமா சொல்லிவிட்ட பிறகு அதை மறுக்கும் தைரியமும் அவனுக்கு இல்லை. ஆழ்ந்த பெருமூச்சு எடுத்து தன்னை சமன் செய்து கொண்டவன் தன்னை சுத்தப்படுத்திக் கொண்டு வெளியில் வரும்போது குழந்தையுடன் அமர்ந்து கொண்டே விளையாடி கொண்டிருந்த சந்தானத்தை பார்த்தான். அருள் அழகனை பார்க்கும்போது அவன் மனதில் எழுந்த நிம்மதியும் அவனை அவன் அருகில் இழுத்துச் செல்ல சந்தானத்தின் அருகில் சென்று சம்மணமிட்டு அமர்ந்தவன் குழந்தையுடன் அவனும் சேர்ந்து விளையாட ஆரம்பித்து விட்டான். அதன் பிறகு உணவு உண்டு முடித்தனர். சொக்கலிங்கம் அன்று வீட்டிலேயே இருக்க சந்தானம் மட்டுமே அவர்கள் வேலைக்கு சென்று பார்த்துவிட்டு வந்தான். அன்று மதியம் பிருத்திவியை தேடி சந்தானம் அவனின் அறைக்கு வரும்போது கைபேசியில் தன் மகளின் புகைப்படங்களை வைத்துக் கொண்டு பார்த்திருந்தவனை பார்த்து அவன் தோள்களில் கையை வைத்து, இப்ப என்ன செய்யலாம்னு இருக்க என்று கேட்டான். அவனுக்கும் அதற்கான விடை தெரியவில்லையே. வெண்ணிலாவிற்கு பிடிக்கவில்லை, அவள் அழுவதை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று கூறிவிட்டு வந்துவிட்டிருந்தான். ஆனால் அவனால் மதியழகியையும் கார்த்திகேயனையும் பார்க்காமல் இருக்க முடியுமா? இவ்வளவு நாள் இருந்தாயே, அது எப்படி என்று அவன் மனது அவனிடமே கேள்வி கேட்டாலும் அதை அவன் சட்டை செய்யவில்லை. நல்லா இருந்த குளத்துல கல்லை எரிஞ்சது போல நான் தான் உன் அப்பான்னு மதியழகி கிட்ட சொல்லிட்டேன் வேற. இப்ப கண்டிப்பா அவ என்னை தேடுவா. வெண்ணிலா அவளை என்ன சமரசம் பண்றான்னு தெரியல. அப்பான்னு கேட்டாலே வெண்ணிலாவுக்கு கோபம் வந்துரும். கைய கூட ஓங்கிடுவா. ஒருவேளை அடிச்சிடுவாளோன்னு கொஞ்சம் பயமா இருக்கு என்று பிருத்திவிராஜ் கூறினான். அப்பா சொன்னதை வச்சு பார்க்கும்போது வெண்ணிலா குழந்தைய அடிக்கிற அளவுக்கு போக மாட்டாங்கன்னு தோணுது. அப்படியே போனாலும் அவங்க அண்ணன்களும் குடும்பமும் அதை அனுமதிக்க மாட்டாங்கன்னு ஏன் மனசுக்கு படுது என்று சந்தானம் கூறினான். அது என்னவோ உண்மைதான் என்று ஆமோதிப்பாக புன்னகையுடன் தலையாட்டினான் பிருத்திவிராஜ். அந்த குடும்பத்தை போய் தன்னால் எப்படி தவறாக எண்ண முடிந்தது? ஒரு வருடம் அவர்கள் அனைவரையும் கவனித்தேனே, அப்பொழுது கூடவா அந்த குடும்பத்தின் பாச பிணைப்பும் குணங்களும் தன் மனதில் படியாமல் போனது என்று அவன் மனம் அவனையே கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தது. ஒருவேளை அந்த குடும்பத்தில் தான் பிறந்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும் என்று கூட ஒரு எண்ணம் எழுந்தது. இல்லை, நான் அரசியுடைய மகன். தனக்காக தன் தாய் நிறைய செய்திருக்கிறார், தனக்காகவே வாழ்ந்திருக்கிறார், தனக்காகவே உயிரையும் விட்டிருக்கிறார் என்று அவனின் மனமே அவனை சமாதானமும் செய்தது. மாலை மீண்டும் தன் மாமனிடம் சென்று நின்றான்.
மாமா, நான் ஊருக்கு போறேன். யாரையும் எந்த தொல்லையும் செய்ய மாட்டேன். மறைஞ்சு இருந்தாவது என் குழந்தைகளை பாத்துக்கிறேன் என்று கேட்டு நின்றான். கொஞ்சம் வெண்ணிலாவுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நேரம் கொடுக்கலாம்ப்பா. அந்த பொண்ணு நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கு. அந்த பொண்ணுக்கும் யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் கொடுக்கணும் இல்லையா? அதனால தானே நான் அங்க போக வேணாம்னு சொன்னேன். உன்னை பார்த்தா குழந்தை உன்கிட்ட வரணும்னு துடிப்பா. அதை பார்த்தா வெண்ணிலாவுக்கு கோபம் வரும். அந்த கோபம் குழந்தைங்க மேல திரும்பும், ஏன் உன் மேலையும் திரும்பும். யோசிக்கிறதுக்கு நேரம் கொடுத்தாதான் அவளுக்கும் சரி எது தவறு எதுன்னு புரியும். வெண்ணிலாவால உன்னை ஏத்துக்க கண்டிப்பா முடியாது. ஆனா அவ குழந்தைகளுக்காக யோசிப்பதற்கு கூட அவளுக்கு நேரம் தேவைப்படும் இல்லையா? அந்த நேரத்தை நாம கொடுத்துதானே ஆகணும் என்று ஒரு பெரியவராக அவனுக்கு புரிய வைக்க நினைத்தார். ஆனா மாமா, மதியழகி நான் வருவேன்னு காத்துட்டு இருப்பாளே. நம்ம எதிர்பார்க்காதது அங்க நிறைய நடந்துருச்சு. அதுல இதுவும் ஒண்ணு. இந்த விஷயம் குழந்தைக்கு தெரியாம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனா இப்ப ஒன்னும் பண்ண முடியாது என்று பெருமூச்சை இழுத்து விட்டார் சொக்கலிங்கம். நாம நினைக்கிறதெல்லாம் இங்க நடந்துடுறது இல்லையே. நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் வேற ஒண்ணு நமக்கு வச்சிருக்கோம். பார்க்கலாம் உனக்கு அந்த கடவுள் என்ன எழுதி வச்சிருக்காருன்னு. குழந்தைய நினைச்சா எனக்கும் வருத்தமா தான் இருக்கு. ஆனா அவங்க குடும்பம் அந்த குழந்தைய சமாளிக்கிற அளவுக்கு திறன் இருக்கிறவங்கன்னு நான் பார்த்த வரைக்கும் எனக்கு புரிஞ்சுது என்று அவர் கூற அவனுக்கும் அது உண்மைதான் என்று தோன்றியது. ஆனால் அவன் ஊருக்கு செல்ல நினைப்பதற்கு இன்னொரு காரணமும் இருந்தது.